உலகெங்கிலும் உள்ள ராவணா பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராகவேந்திரன் பன்னீர்செல்வம். ராவணா வலையொலி சார்பில் சில முக்கிய நிகழ்வுகளை முன்னெடுக்க இருக்கிறோம். அதற்காக உங்களுடைய பங்களிப்பை அளிக்க வேண்டும் என நீங்கள் நினைத்தீர்கள் என்றால் கீழே இருக்கக்கூடிய வங்கி எண்ணிற்கோ அல்லது UPI ஐடிக்கோ உங்களுடைய பங்களிப்பை தாராளமாக செலுத்தலாம். நன்றி. நிகழ்ச்சிக்குள்ள சென்று விடுவோம்.
ஆமா.
அடுத்த பஞ்சாயத்து ஒன்று வந்திருக்குது.
சொல்லுங்க.
ஏன் ஏரியாவுக்குள்ளே நீங்கள் நுழையலாமா?
அது எப்படி?
என்னங்க அது எப்படிங்க?
தெரியலையே.
வரக்கூடாது இல்லை.
கூடாது. ஐயோ!
ஏன் ஏரியான்னு ஒன்று இருக்குதுங்க ஐயா.
ஆமா இருக்குது.
திடீர்னு நீங்கள் திருசெக்தார் நுழையிறீங்க.
ஆ.
உங்கள் ஏரியான்னு வந்து நான் வந்து அங்கே கம்பு சுற்றலாமா?
ம்ஹ்ம்.
இப்போ அக்கா கனிமொழி இருக்காங்கல்ல, அவங்க ஏரியான்னு ஒன்று சொல்லுவாங்க.
ம்.
எந்த ஏரியா?
அங்க அது ஏரி.
தென் மாவட்டங்கள்.
அதான் இது தூத்துக்குடி, திருநெல்வேலி ஏரி. அதான் ஏரினா ஏரியா. ம்.
சரி, ஏரியா.
ம்.
அந்த இடத்துல மாப்பிள்ளை சார் போயிட்டு உள்ள வாங்க, நீங்கள் வாங்க, நீங்கள் உட்காருங்க, வாங்க, உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே என்ன பிரச்சனை, நீங்கள் வாங்க, நீங்கள் நிர்வாகி, நீங்கள் அந்த ஏரியா, உங்களுக்குள்ளே என்ன பிரச்சனை, போய் தொகுதி ஒரு ஒரு ஏரியாவை எல்லாரையும் கூப்பிட்டு அவங்க பரிசு கொடுத்துட்டே இருக்கிறாங்க.
ம்.
அது வாங்கி தோலில் கூட போடுறதில்ல, மடித்து மடித்து அப்படியே வாங்கி வாங்கி கொடுக்குறது, அப்படியே வாங்கி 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 அவ்வளோ க்ரௌடு வந்துருச்சு அவரை சந்திக்க.
ம். ம்.
உட்காந்து லாபிலாம் பண்ணி பேசி பஞ்சாயத்துலாம் பண்ணிட்டு வராங்க.
ம்.
இப்போ என் ஏரியாவில் நான் பஞ்சாயத்து பண்ணணுமா, நீங்கள் பண்ணணுமா சொல்லுங்கள்.
நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க.
நான் ம்
நீங்க எத்தனை வருஷம் 75 வருஷமா நாங்க திராவிட மாடலை வந்து மக்களுக்கு புகட்டிக்கிட்டே வரோம்.
ம்
இன்னும் இந்த மக்கள் உங்களை மாதிரி மக்கள் வந்து பாமர மக்கள் வந்து இந்த திராவிட மாடலை புரிஞ்சிக்கவே மாட்டேன்றாங்க.
நீங்கள் புகட்டுறீங்க, நாங்கள் புரிஞ்சிக்கல.
ஆமா.
75 வருஷமா.
நான் இப்போ ஆமாங்க.
இல்லை 75 வருஷமா நீங்கள் புகட்டிக்கிட்டே இருக்கீங்க, நாங்கள் புரிஞ்சிக்கல.
நாங்க புகட்டிக்கிட்டே இருக்கோம். ஆமா, உங்களுக்கு திகட்டி போச்சோ என்னமோ தெரியல, நீங்க ஏத்துக்க மாட்டேன்றீங்க.
ஆ ம் சரி.
இப்போ நான் அது என்ன விஷயம்னா, நீங்க சொல்ற அடிப்படையே தப்பு.
ம் ம்
ஏன் ஏரியாக்குள்ள அவங்க வந்துட்டாங்க அப்படின்னு தானே பேசுனீங்க.
ம் ம்
அங்கதான் உங்களுக்கு திராவிட மாடலோட அடிப்படையே புரியல.
ம்
அது ஏரியாக்குள்ள போலங்க, ஏரியாவையே புடுங்கிட்டாங்க.
ம் புடுங்கிட்டாங்களா? ஓ
ஏரியாக்குள்ள போறது வேற, ஏரியாவையே புடுங்கிறது வேற இல்ல.
ஆமாம்.
அவங்க ஏரியாவை ஏன் புடுங்கினாங்கன்னு கேட்டீங்கன்னா, அங்க ஒருத்தர் அனிதாவிய அமைச்சர் ஒருத்தர் இருக்காரு.
ஆ ம் அனிதா அனிதா அமைச்சர்.
யாரு? அனிதாவிய அமைச்சர் ஒருத்தர் இருக்காரு.
ஆ
அவருக்கு வந்து உடம்பு சரியில்லை, உள்ளபடியே அவருக்கு உடல் நலம் பாதிக்கப்பட்டிருக்கு. வயது அதெல்லாம் ரொம்ப வருஷமா அது ரைட், அது கொஞ்சம் அவருக்கு உடல்நல பிரச்சனைகள் அதிகமாக இருக்கிறதுனால இந்த தடவை நான் நிற்கலன்னாரு.
ம் ம் ம்
ஒரு பையனுக்கு சீட்டு கொடுப்பீங்களான்னு கேட்டார். அவர் பையனுக்கு ஒன்றும் பிக்கப் ஆகலை, அவர் ஒன்றும் கரெக்டாக அது செட் ஆகலை, அதுக்கும் வாய்ப்பு இல்லை, பையனுக்கெல்லாம் பொண்ணும் சான்ஸ் இல்லைங்க, அப்புறம் பார்ப்போம்னு சொல்லிட்டாங்க.
ம் ம்
இப்போ அந்த இடத்துல வந்து யாரையாவது நிறுத்தணும்.
ம்.
திமுக சார்பா.
ம்.
இந்த அம்மா என்ன கேட்குது, நான் மாநில அரசியலுக்கு வரணும், எனக்கு எம்பி தூத்துக்குடின்னு சொல்லி நான் தூத்துக்குடியிலேருந்து டைரெக்டாக நீங்கள் ஸ்பைஸ் ஜெட்டில் ஏற்றி அங்கே அமுச்சு விட்றீங்க, டெல்லியில் கொண்டு போய் இறக்கி விட்றீங்க.
ம். ம். நேரா அங்க வந்து இறக்கணும் தூத்துக்குடி. ம்.
அதில் விட தூத்துக்குடியிலேருந்து ஃப்ளைட்டெல்லாம் வந்து எந்த காலத்தில் பார்த்தீங்கன்னாலும் டெய்லி 3 மணி நேரம் 4 மணி நேரம் லேட்டாக போவோம், லேட்டாக வரும்.
ம்.
ஆக மொத்தம் உங்கள் தூத்துக்குடியிலேருந்து டெல்லி போயிட்டு வரதுக்கே நேரம் சரியாக இருக்கும். இந்த சென்னை அரசியலில் தலைமை அரசியலில் கலந்து கொள்வதற்கு வாய்ப்பே இல்லாமல் போகுது.
ம்.
ஏன்னா வந்து மாநில அரசியலில் நான் வருவேன், திருச்செந்தூரில் நான் நிற்கிறேன்னு இந்த அம்மா சொல்கிறாங்க.
ம். ம்.
இதுதான் அடிப்படை, பின்னால் உள்ள பின்னணி.
ம். ம். ம்.
இந்த அம்மா உள்ள விட்டுட்டா அப்படின்னு சொல்லி இவர் என்ன பண்ணுறது, சின்னவர் என்ன பண்ணுவார், இந்த அம்மா வந்து எம்எல்ஏ வந்துட்டாக்க நாளைக்கு வந்து நான் தான் மூத்த
ம். நாங்கெல்லாம் ம். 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 நியாயம் தானே.
முத்துவேல் கருணாநிதியோட மகள் அப்படின்னு சொல்லி, நீ பேரன் நான் மகள் அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு.
ஆமா. ம். ம். இருக்குல்ல.
இது ஒரு அது உண்மையும் கூட.
மக்கள் எல்லாம் ஏற்பாங்கல்ல.
மக்கள் கூட ஏன்னா இது பொண்ணு, இது பேரன், அடுத்த தலைமுறை அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். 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 ம்.
அப்போ வந்து முதல்வருக்கு ஏதோ உடல்நல காரணமாகவோ வேற ஏதோ காரணமாகவோ அவர் மனசு நிம்மதியாகவோ ஓய்வு எடுக்கிறாருன்னு வைங்க.
ம்.
அப்போ அடுத்த முதல்வர்னு வரும்போது ஒரு போட்டி வருது.
ம்.
இந்த போட்டி இந்த பிரச்சனை வருதுன்றதுனால இந்த அம்மாவை வந்து திருச்செந்தூர்ல நிற்க கூடாதுன்றது ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கு.
ம். ம்.
அவரு நம்ம மாப்பிள்ளை இருக்காரு, அவர் ரொம்ப அழகாக கேர்ஃபுல்லாக இந்த கதையில் வர மாதிரி இந்த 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 குரங்கு அப்பம் கதை கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம். ம். ம்.
இந்த அப்போ இது சின்னதாக போச்சா, அப்போ கொஞ்சம் இரு, இதுலேருந்து கொஞ்சம் சாப்பிடு, ஐயோ இது ரொம்ப பெருசாக போச்சா, இதுலேருந்து கொஞ்சம், ரெண்டு பக்கமும் பாட்டு கடைசியில் போன ரெண்டையும் விரட்டி விட்டுருவார்.
ம். ம். ம்.
அந்த மாதிரி ஒரு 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 பஞ்சாயத்து பண்ணுற மாதிரி அங்கே பஞ்சாயத்து பண்ணி இங்கே இவங்களுக்கு என்ன வந்து அங்கே சப்போர்ட் இருக்குது திருச்செந்தூரில்.
ம். ம். ம்.
ஏன்னா அவர் வந்து என்ன இப்போ என்ன பேசுகிறாங்கன்னு சொன்னால், இங்கே இப்போ வந்து நம்ம ஏற்கனவே இது பேசின சப்ஜெக்ட் தான், புதுசு ஒன்றும் இல்லை.
ம்.
பிள்ளை வர்சஸ் மாப்பிள்ளை, சீனியர் வர்சஸ் ஜூனியர், இடையில் வந்த கிச்சன்,
ம். ம். ம்.
இடையில் வந்த கிச்சன், ஆமாம், இதெல்லாம் இவ்வளவு குழப்பங்கள் இருக்கும்போது என்ன செய்யறது அப்படின்னு வரும்போது மாப்பிள்ளை வந்து ராஜ்யசபா எம்பி ஆகணும்னு ஆசைப்படுறாரு.
நல்லா ரைமிங்கா வருது எல்லாம். ஆ. ம். ம். ம்.
ஒரு சேஃப்டி,
எத்தனை நாளைக்கு அப்படியே இருக்குது வெறுமனே.
ஒரு கிரிப்பு வேணும்ல.
ம்.
ரெண்டாவது உங்களுக்கு அங்கே டெல்லியில் போய் பேசணும்னா மட்டும் மாப்பிள்ளைய வந்து போய் ரகசியமாக பேசுங்க, துபாயில் போய் பேசுங்க, சிங்கப்பூரில் போய் பேசுங்கன்னு சொல்கிறீங்களா, அங்கே போய் அவங்களோட பேசுறதுக்கு அந்த மாதிரி வந்து அதுக்கெல்லாம் மட்டும் அவர் அதுக்கெல்லாம் மட்டும் வேணும்.
ம். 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 ஒரு அதிகாரம் கையில இருந்தா தானே போய் பேச முடியும். ம்.
நாளைக்கு திடீர்னு மாப்பிள்ளை அங்கங்கே எங்கேயோ தேனியில் இதில் உச்சிலம்பட்டியிலலாம் அவர் வந்து எஸ்டேட் வாங்கி போட்டார், போனார் வந்தார்னு அங்கங்கே பேசிக்கிறாங்க.
இல்ல போற போக்குல ஏதோ
இந்த தேனியில் உசிலம்பட்டியில் ஏதோ 1500 கோடி ஏதோ இந்த ஏலக்காய் எஸ்டேட்லாம் வாங்கி போட்டார், போனார் வந்தாருன்னு சொல்லி பேச்சு அடிப்படுது.
ம்.
நமக்கு தெரியாது, நம்ம பார்க்கலீங்க.
சும்மா ஒரு பக்கம் தான் வாங்கியிருக்கிறார். ஒரு ரூபா கோடியில்.
இல்லைங்க, அது ஏதோ ஒரு 1000 அங்கே வாங்கியிருக்காரு, 10 இடத்துல வாங்குவாருங்க, 2 இடத்துல வெளியில் தெரியும். இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம்.
ம், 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 ம்.
இப்போ இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வருதுன்னு வைங்க,
அவரு சம்பாரிச்சு உழைச்ச காசுல வாங்குறாரு. கரெக்டு தானே?
உழைச்சுதான் அவருடைய உழைப்பில் வாங்குறாரு, அவருடைய உழைப்பில் வாங்குறாரு.
அப்படி தெளிவாக சொல்லிடு, தப்பாக நினச்சிக்க போகிறாங்க மக்கள். ஆமாம், வேர்வை அப்படி சிந்தி.
ஆமாம்.
ஆ.
அதுலேயும் வந்து ஒருத்தர் வந்து 3 நாள் ஒருத்தர் டார்ச் வச்சுக்கிட்டு இருந்தார்.
ம்.
அப்புறம் வந்து அவர் பார்த்தாரு, இந்த டார்ச்சில் இப்படி இப்படி ஆட்டி பார்த்தாரு, அதில் ஒன்றும் எரியல.
ம்.
டார்ச்சை தூக்கி கீழே போட்டு இந்த பக்கம் வந்துட்டார். அது டார்ச்சை விட சூரியன் தான் ஏன் வெளிச்சம், இவ்வளோ நாள் இது தெரியாமல் வந்துட்டுமேன்னு.
ம். ம்.
அவர் மகா இந்திரர், அவர் மகா இந்திரர்.
ம். ஆமாம், ஆமாம், ஆமாம். ஆ.
அவர் வகையில் வந்து பினாமியா வந்து வாங்கினதாக ஒரு பேச்சு அடிபடுது.
ஓ! அப்படி போடு. ஆ.
ஆமாம், அது இல்லைங்க.
ம். நான் சும்மா தானே இருக்கேன். என் பேரில் நான் செவனேன்னு உட்காந்துட்டுக்கிறேன்.
ரெண்டாவது இந்த இல்லைங்க, இந்த 1500 கோடிலாம் ஒரு ஜுஜுபி காசு, இதெல்லாம் ஒரு பெரிய மேட்டரா இதை பற்றி பேசிக்கிட்டு இருக்கு.
என் பேரில் கொஞ்சம் வாங்கி போடு. ம். எங்கள் குடும்பத்துக்கு.
ஆமாம், அப்படி அப்படி வந்து அந்த ஆனால் இப்படி நாலா பக்கமும் வாங்கி நம்ம குவிக்கும் போது நமக்கு ஒரு சேஃப்டி வேணும்ல, ஒரு பாதுகாப்பு வேணும்ல.
அப்படி சொல்லுங்க. ம். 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 ம்.
டக்குன்னு இப்போ நம்ம அண்ணன் 10 ரூபாக்காரர் இருக்கார, 10 ரூபா தலைவர் ஒருத்தர் இருக்கார, 10 ரூபா தலைவரை மாட்டி விட்டது யாரு?
ம். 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 அங்கே ஒருத்தர்.
இல்லை, ரெண்டு எழுத்து இனிஷியல், 2 எழுத்து பேர் வரக்கூடியவர்.
ஆமாம், ஆமாம். திருச்சி மேலே உட்காந்துட்டு இருப்பார், மலை மேலே.
இல்லை, இவர் வந்து இவர் கிங் மாதிரி இருப்பார் அவர்.
ம். ஆ.
கிங்கு மாதிரி, கிங்கு கிங்கு கிங்கு.
புரியுது, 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 புரியுது. இந்த கிழக்க கப்பலெல்லாம் கப்பல் ஓட்டிய தமிழர், நவீன கால கப்பல் ஓட்டிய தமிழர்.
கப்பல் வந்துட்டீங்க, கப்பல் ஓட்டிய தமிழர், நவீன கப்பல் ஓட்டிய தமிழர்.
ஆமாம், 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 ஆமாம்.
அவர் முகத்தை பார்த்தா பால், அது பால் போல தெரியும் உங்களுக்கு.
ம். <laughs> சரி.
அந்த மாதிரி வந்து அவர் தான் வந்து தகவல்லாம் கொடுத்தாரு இந்த 10 ரூபாய் மேட்டரை அவரை பற்றி அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ஆமாம், ஆமாம், ஆமாம்.
அது வந்து சொன்னாங்க. இன்ஃபேக்ட் அவர் சம்மந்தப்பட்டவங்க என்கிட்டயே வந்து, ஏங்க இன்னும் கொஞ்சம் கூட தகவல் இருக்குங்க, நீங்கள் பேசுகிறீங்களான்னு என்கிட்ட கேட்டாங்க.
ம். ம்.
அது நமக்கு என்னத்துக்கு உள்கட்சி பிரச்சனைன்னு சொல்லி நம்ம ஒதுங்கிட்டோம்.
இந்த வம்பு நீங்களே பார்த்துக்குங்க.
நீங்கள் வேணா நீங்கள் பேசுங்கன்னு சொல்லிட்டோம்னு வச்சுங்க.
ம்.
இப்போ இந்த மாதிரி வந்து இருக்கு பாருங்க.
ம்.
இப்போ இவர் வந்து நாளைக்கு அந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னா ஒரு சேஃப்டி வேணும்ல.
ஆமாம், ஆமாம், ஆமாம்.
அதனால வந்து என்ன பண்றாரு, அங்கே போய் அங்கே வந்து அங்கே பஞ்சாயத்தெல்லாம் பண்ணி அது எப்படி சரியா வருது என்னன்னு பார்த்து இது பண்றாரு.
ம். ம். ம்.
இது எதுக்காக பண்றாருன்னா, இவங்களுக்கு அம்மையாருக்கு எதிராக பண்றாருன்னு இல்லை.
ம். இல்லை. ஆ.
அம்மையாருக்கு அங்கே என்ன ஒரு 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 என்ன பேக்கிங் இருக்கு, அவங்க ஒரு ஒரு பர்டிகுலர் ஜாதி வாக்குகள் அவங்களுக்கு உண்டுன்னு சொல்லி அவங்க அம்மாவுடைய சாதி வாக்குகள்
ம். அதில் அவங்க தான் சொல்லிட்டாங்களே, சாதி பார்த்து போடுற ஓட்டு எங்களுக்கெல்லாம் என்ன அப்படி வந்து இப்போ எங்கள் அப்பா வளர்க்கல, நான் பெரியாரிஸ்ன்னு சொல்லிட்டாங்களே. நீங்கள் திரும்ப அங்கேயே பேசுறீங்க.
அப்படிதாங்க சொல்லுவாங்க.
ஆ. நீங்கள் திரும்ப அங்கேயே போய் நின்றுட்டு இருக்கிறீங்க.
நீ வந்து ஆனால் வந்து கரெக்டாக நிற்கிறது ஏங்க வந்து அது என்ன, அது வந்து அந்த நாடார்கள் இருக்கிற தொகுதியில் நிற்கிறேன்.
நீங்கள் ரொம்ப வம்பு இல்லை நீங்கள் பண்ணுறது. சென்னையில் நின்றுட்டு போகலாம்.
ஏன் வட தமிழகத்தில் போய் நில்லுங்களேன், திருவண்ணாமலையில் நில்லுங்க, உங்கள் ஊரில் நில்லுங்களேன், திருவண்ணாமலையில், ஆற்காட்டில், வேற எங்கேயாவது வந்து சென்னையில் நில்லுங்களேன்.
ம்.
அது ஏன் வந்து அங்கே போய் நிற்கிறீங்க?
எங்கள் ஊரில் நின்னீங்கன்னு வச்சுக்கோ, வேலு இருக்கிறார்ல, வேலு எடுத்து சொல்லிவிடுவார் யாராக இருந்தாலும்.
ம். அதுதான் சொல்கிறேன், தெரியுது இல்லை உங்களுக்கு?
ஆமாம், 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 ஆமாம்.
அப்படி இருக்கும்போது நம்ம எங்கே வந்து நமக்கு சௌரியமாக இருக்கோ, நம்ம வந்து அனாவசியமாக தேவையில்லாத இடத்தை நாம் நாடார் நாம் நாடமாட்டோம்.
ம். ம். ஆ.
நாடார்னா நாடுபவர்கள் அல்ல.
நாடமாட்டோம். ம்.
நம்ம ஒன்றும் தப்பா சொல்ல, ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு ஜாதியை குறி வச்சு இருக்காங்க, அவங்க ஒரு இதை வச்சிருக்காங்க. அது வந்து அடிப்படையில் வந்து நம்ம வந்து தவறுன்னு சொன்னா சாதிய அரசியல் இல்லாமல் இன்னைக்கு அரசியலே இல்லை உண்மையில இந்தியா முழுக்க.
ம். ம். ஆமா, ஆமா, ஆமா.
அந்த வகையில வந்து அது நம்ம வந்து அது தவிர்க்க முடியாது. இப்போ அங்கே போய் பாடுறது என்ன சொல்றாங்கன்னா, இந்த அம்மா நான் சொன்னேன் பாருங்க, பால் போன்றவர் கப்பலோட்டி தமிழர் அவரு.
ஆமா. ம். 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 ம்.
அப்புறம் இந்த நிறைய வந்து இந்த அதிருப்தி கோஷ்டி நிறைய இருக்குல்ல, அதாவது இந்த சீனியர் கோஷ்டியில் பாதிக்கு மேலே எல்லாம் வந்து ஆமாம், அவர் வந்து அப்புறம் சின்னசாமி பெரியசாமி இதெல்லாம் இருக்குல்ல நிறைய, அதெல்லாம் வந்து எல்லாம் ஒரே வருத்தத்தில் இருக்குது.
ம். ம். ஆமா. பாதிக்கு மேல இருக்குது. இது முடிஞ்ச உடனே இன்னொரு கதைய பேசணும் சீனியர்து. ஆ. ம். ம். ம்.
இந்த வருத்தப்படும் வயோதிகர்கள் சங்கம், வருத்தப்படாத வாலிபர் சங்கம் வேற, இது வருத்தப்படும் வயோதிகர்கள் சங்கம் வந்துச்சு.
ம். வாலிபர் சங்கம் போயிட்டு இப்ப சங்கம். உள்ள வந்துருச்சு இப்ப. ஆ.
இந்த சங்கத்தெல்லாம் ஒன்று சேர்த்து இவங்க வந்து ரொம்ப வந்து ரொம்ப அதாவது எங்கள் குடும்பம் அப்பா பையனை தாண்டி வந்து கட்சி இல்லைன்னு போனால் கதிமுக
ஆ. ஓவரா போறாங்க. ம். ம்.
நீங்கள் அதை
கலைஞர் திராவிட முன்னேற்ற கழகம்.
அப்படியும் வச்சுக்கலாம், கனிமொழி திராவிட முன்னேற்ற கழகம்னு வச்சுக்கலாம், நீங்கள் எப்படி வேணால் வச்சுக்கலாம்.
ஆ. ஆ, ஆ, ஆ. 2ல எது வேல்யூவோ அத வச்சுக்கலாம்.
எது நீங்கள் சௌரியமாக வெளியில் கேட்டால் கலைஞர் திமுகன்னு சொல்லலாம், உள்ளே பார்த்தா இப்படி ஒன்று வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கானு.
ஆ.
ஏன்னா நம்ம ஆள் இருக்கார மாப்பிள்ள, அங்கே கரெக்டாக வந்து டெல்லியில் யாரை பார்க்கணுமோ எல்லாரையும் போய் துபாயில் சிங்கப்பூரில் பார்த்துட்டு வந்துடுவார்.
ம். ம். முடிச்சுட்டார். சுமூகமாச்சு. இப்ப இந்துத்துவா, RSS, பாஜக நாங்கள் ஒழிப்போம் அதெல்லாம் கிடையாது.
எல்லாத்தையும் வந்து அங்கே போய் பார்த்து அதான் பேசுகிறான். அதான் இந்தி உள்ளே பூந்துரும், இந்தி உள்ளே பூந்துரும்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
இவங்க உள்ள புகுந்துட்டு இருக்கிறாங்க இப்ப.
இந்தியை வந்து பாக்கெட்டில் போட்டு கடத்தி எடுத்துகிட்டு வரதே இவங்க தான். இவங்க வந்து நீங்கள் வந்து என்னமோ இந்தி உள்ளே பூந்துரும்னு சொல்லுவாங்க, இவங்க தான் பாக்கெட்.
<laughs> ஊர ஏமாத்திட்டு இருக்கிறாங்க அந்த மாரி.
அது இது வழக்கம் தான், அது எப்பவும் நம்ம அதுதான் திராவிட மாடல்.
ஆ. அதான், அதான்.
அதனால் வந்து இப்போ பேசுறதே இந்த அம்மாவுக்கு வந்து என்ன இப்போ அங்கே வந்து என்ன சப்போர்ட் இருக்குது, எப்படி இருக்குது, இதை ஒரு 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 இதுவாக நம்ம கொண்டு வந்தோம்னா இது எவ்வளோ தூரம் இது தாக்கு பிடிக்கும் இப்படின்றது ஒரு அனாலிசிஸ் பண்ணுறதுக்காக தான் அவர் போயிருக்காரு.
ம். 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 ம்.
அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே நம்ம பேசியிருக்கோம்.
ம்.
அவர் வந்து இவங்க ஒரு 12 பேர் கொண்ட ஒரு தேர்தல், 11 பேர் கொண்ட தேர்தல் அறிக்கையெல்லாம் போட்டாங்களா, அதெல்லாம் எடுத்து அப்படி ஓரம் வைங்க அப்படின்னு சொல்லி அவருடைய அவர் ஒரு இது ஒன்று வச்சிருக்காரு.
ம். ம். ஆமா, ஆமா, ஆமா.
அதில் வந்து ஒரு அறிக்கை தயார் பண்ணிட்டாரு.
ம்.
அந்த அறிக்கையை அதைத்தான் நீங்கள் வந்து
ம். ம். நீங்க லிஸ்ட் அவுட் பண்ணணும்.
அதை வந்து அதே மாதிரி வேட்பாளர்னு சொல்லி அவர் ஒரு லிஸ்ட் ஒன்று கொடுக்குறாரு.
இவங்கள தான் கன்சிடர் பண்ணணும். இவங்கள தான் வேட்பாளரா நிறுத்தணும். அப்ப அக்கா குடுக்குற லிஸ்ட்டு?
யாரு அக்கானா கிச்சனா?
அக்கா குடுக்குறாங்களா? ஆமா. கிச்சன் ஒண்ணு குடுக்கும்.
கிச்சன் அது தனி. கிச்சன் வந்து ஃபுல் லிஸ்ட் இல்லை, ஒரு கொஞ்சம் பேரை கொடுத்து இவங்கெல்லாம் சேர்த்துங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
அது வேற தெரியும். இல்ல. கொஞ்சம் பேர். நான் சொல்றது இவங்க அக்கா கனிமொழி.
இல்லைங்க, அக்கா லிஸ்ட் அதில் மெர்ஜ் ஆகிடும்.
ஆ.
மாப்பிள்ளை கொடுக்குற லிஸ்ட்ல அக்கா லிஸ்டையும் உள்ள சேர்த்துருவாரு.
ம். ஓ!
ஏங்க அக்காவுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணி அவர் வராருன்னா அக்கா லிஸ்ட் வேற அவர் லிஸ்ட் வேறன்னு இருக்க முடியுமா?
ம். ம்.
அக்கா லிஸ்ட் வந்து மாப்பிள்ளை லிஸ்ட்ல சேர்ந்துரும்.
ம்.
எங்க சேராது? சின்னவர் லிஸ்ட்ல சேராது.
ம்.
சின்னவர் லிஸ்ட்டு மாப்பிள்ளை லிஸ்ட் இப்படி ஒரு போய்கிட்டு இருக்கு.
ஒரு போக்குல போயிட்டு இருக்குது. சரி. இன்னொரு பஞ்சாயத்து இது உள்ள கொண்டுட்டு வரேன்.
சரிங்க
இந்த வெள்ளூர் கோட்டை இருக்குல்ல, அது ஞாபகத்தில் வச்சுக்கிட்டா சரி.
சரிங்க.
நீங்கள் அங்கே ரொம்ப மூத்த அமைச்சர் எம்ஜிஆரே வந்து வளர்த்தவர், எம்ஜிஆர் படிக்க வச்சவர் அப்படின்லாம் சொல்லுவார்.
ஆ ஆ தெரியுங்க. ஆமாம்,
கொஞ்சம் ரொம்ப குதர்க்கமெல்லாம் பேசுவார், நக்கலா
சொல்லும் போதே எனக்கு அப்படியே முருகா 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 முருகான்னு அப்படியே உணர்ச்சி வசப்படுறேன். சொல்லுங்க.
வந்து போகுது இல்லைங்களா?
ஆ ம்
அவர் உடம்பு முடியல படுத்துக்கிட்டு இருக்கிறாரு.
ம்.
மாப்பிள்ளை வந்து அவங்க மகனை கூப்பிட்டாரு.
இல்லை, நீங்கள் படுத்துக்கிட்டு இருக்காருன்னு சொல்லும்போது அநேகமாக வந்து அது வந்து தனியார் ஆஸ்பத்திரியில் தான் இருக்கும் இல்லையா?
ஆமாங்க, ஆமாம், கவர்மெண்ட்லாம் இது என்னங்க கதையாக இருக்குது?
இல்லைங்க, நான் வெள்ளந்திங்க, உங்களுக்கு தெரியும்.
ஆ ஆ தெரியாது உங்களுக்கு ஒன்றும் தெரியாது.
நான் இல்லை, என்னை பற்றி உங்களுக்கு தெரியும். நான் ரொம்ப வெள்ளந்தியான மனுஷன்.
ஆ சரிங்க.
எனக்கு இந்த விஷமோ நக்கல் நையாண்டிலாம் தெரியாதுங்க.
ஆ எனக்கு விஷம் நக்கல்லாம் எனக்கு இருக்குது.
ரொம்ப வெள்ளந்தியானவன். உங்களை சொல்லலைங்க, நான் வெள்ளந்தியானவன் சொல்கிறேன்.
ஆ ஆ சரி இருந்துக்குங்க.
சரி, இந்த உத்தரப்பிரதேசத்தில் இந்த யோகி யோகின்னு ஒரு முதலமைச்சர் இருக்காரு.
ம் ம்
அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை.
ம்
அரசு ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் சேர்த்து விட்டாங்க.
ம்
யாரு? முதலமைச்சரோட அம்மா.
ம்
அவரு போய் அரசு ஆஸ்பத்திரியில் போய் விசிட்டிங் ஹவர்ஸில் போய் அம்மாவை போய் பார்த்து பேசி ஆறுதலாக வந்து அம்மா எப்படி இருக்கான்னு போய் பார்த்து பேசிட்டு வர்றாரு.
ம்.
எங்க உத்தரப்பிரதேசத்தில்.
இந்துத்துவ RSS ஆதித்யன்.
அது ஆமாம், அவங்க ஆமாம்.
சரி. ம் ம்
இங்கே வந்து நமக்கு முக்கியமான புள்ளிகளுக்கு வந்தாலே நம்ம அரசு ஆஸ்பத்திரிக்கு போக மாட்டோம்.
ம். இருக்குது இருக்குது. காவேரி அப்பல்லோ கப்பல்லோ ஏதோ ஒன்று வச்சுன்னு ஓட்டிட்டு.
காவேரி அப்போலோ கப்பலோன்னு எங்கேயோ போவோமே தவிர இந்த அரசு ஆஸ்பத்திரி அப்பா பேர் வச்ச ஆஸ்பத்திரிக்கே போக மாட்டோம்.
ம் ம்
இந்த கிண்டியில் ஒரு பேருக்கு வந்து அப்பா பேரை வச்சாங்க, அந்த ஆஸ்பத்திரி இத்தனைக்கு அது ஸ்பெஷாலிட்டி.
ம் ம். கலைஞர் நூற்றாண்டு மல்டி பிளஸ் பல்நோக்கு ஸ்பெஷாலிட்டி சிறப்பு மருத்துவம்.
ஆமாம், மல்டி ஸ்பெஷாலிட்டி பல்நோக்கு மருத்துவமனை, சிறப்பு மருத்துவமனை, அதுக்கு போக மாட்டாங்க.
ஆமாம். ம் ம்.
அங்கே வந்து நான் வந்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சரோட அம்மா வந்து அரசு மருத்துவமனையில் சேர்க்குறாங்க. அவர் போய் பார்க்குறாரு.
பார்த்துட்டு வர்றாரு. எப்படி இருக்கு பாருங்க இந்த ரெண்டும்.
அது எப்படி பார்க்குறாரு?
ஆ ம்
அந்த பார்வையாளர்கள் நேரத்தில் போய் பார்க்குறாரு.
ம்
மற்ற நேரத்தில் முதலமைச்சர்னா அவர் எப்போ வேணாலும் போகலாம், விடிகாலையில் போனால் கூட விடுவாங்க
ம் ம். தன்னை ஒரு முன்னுதாரணமாக அவர் நிறுத்திக்கிறாரு.
நினைக்கிறாரு. அது ரைட்.
நீங்க என்ன பண்றீங்க?
நம்ம அது உத்தரப்பிரதேசம், இது தமிழ்நாடு, நம்ம என்ன செய்ய முடியும்?
சரி. ஆ ஹாஸ்பிட்டலில் படுத்துன்னு இருந்தாரா?
ஆமாம்
அவர் மகன் ஒருத்தர் கதிர் அறுக்கிறவர் இருக்கிறார்ல, அவரை கூப்பிட்டு, யார் கூப்பிட்றது பேசுறதெல்லாம் யாருன்னா மாப்பிள்ளை.
ஆமாம். ம் ம்
மாப்பிள்ளை தரப்பில் இந்த மாதிரி ஏற்கனவே நீங்கள் ஒரு தொகையை கேட்டிருக்கிறோம், ஒரு தொகையை நீங்கள் கொடுத்துட்டீங்க.
ம் ம் ம்.
இப்போ என்ன விஷயம்னா, அப்பாவுக்கு வயசாயிடுச்சு, காது சரியாக கேட்கல, உடம்பு ஒரு மாதிரியாக இருக்குது, ஓடி ஆடி தேர்தல் வேலை செய்ய முடியாது, அதனால் இந்த முறை தேர்தலில் சீட்டு இல்லை அப்படின்னு முடிவு எடுத்துட்டோம்.
ஆமாம். ம் ம். கரெக்டு. ம்.
யார் எடுத்தாங்கலாம் சொல்லலை, முடிவு எடுத்துட்டோம்.
எடுத்துட்டோம். ஆ,
அதனால் அதை நீங்கள் தகவலை அப்பாட்ட பக்குவமாக சொல்லுங்கள். ஏன்னா அவர் இது வரைக்கும் கருணாநிதி அவர்கள் இருந்த வரைக்கும் விட்டதே இல்லை, அவர் கூட தொடர்ந்துக்கிட்டே இருக்கிறாரு.
தொடர்ந்து இருந்திருக்கார்.
இந்த முறை இல்லைன்னு சொல்லிட்டு இந்த தகவலை சொல்லுங்கன்னொன்னே மகனுக்கு ரொம்ப சங்கடமாக போச்சு. என்னடா அவ்வளோ ஏதோ முடிவாக சொல்கிறாருன்னு சொல்லிட்டு அப்பாவுக்கு அங்கே இருந்துட்டு ஃபோன் அடித்து சொல்ல, அதை கேட்டு அவர் அழுது கதறி இருக்கிறாரு.
ம்.
எதிர்க்கு 2 பேர் உட்காந்துக்கிறாங்க. 4 பேரில் 2 பேர் அழுகுறாங்க கூட.
ஆ.
நிஜமாக நடந்தது.
யாரு? அவங்க குடும்பத்திலயா?
முருகா முருகா அவர் அழ குடும்பத்தில் கூட இல்லை, அவங்கள நம்பி உட்காந்து நிர்வாகி 4 பேர் அப்போ கூட உட்காந்துட்டு இருக்கிறாங்க.
அவங்க. ஆ. ம். ஆமா. அவங்க அவர வச்சுக்கிட்டு ஜால்ரா அடிச்சுட்டு உட்கார்ந்திருப்பாங்க.
அந்த நேரத்தில் ஃபோன் வந்த உடனே இவர் உடனே கதறி அழுத என்ன சொல்லிட்டு உடனடியாக வந்து பார்க்க வேண்டியவங்கள பார்த்துருக்குறாங்க.
ம்.
கிச்சனில் நுழைஞ்சி இன்னும் மற்றவங்களையும் பார்த்து அப்பாவை பார்த்தா முறையிட்டா சரியாக போயிடும்ல, உட்காந்து பேசியிருக்கிறாரு.
ம். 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 ம்.
சரி நான் எதனா பண்ணுறேன், எதுவும் என் கையில் இல்லைன்ற மாதிரி சொல்லி அனுப்பிச்சிருக்கிறாரு.
ம். ம். ம்.
இப்படி இந்த சீனியர்கள் எல்லாம் ஒரு அதிருப்திக்குள்ள ஒரு வட்டத்துக்குள்ளே இருக்கிறாங்கன்றதையும் சொல்ல வரேன்.
அது சொல்ல வந்தீங்க.
ஆ ஆ
சரி. அதுதான் நான் சீனியர் வெர்சஸ் ஜூனியர்ங்கிறத பிரச்சனை உங்களுக்கு சொல்லிட்டேன்.
அதான் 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 அதான்.
அங்க அத தான் வந்து மாப்பிள வந்து அந்த சீனியருங்கலாம் ஒரு பக்கம் அது வந்து இது மாரின்னு சொல்லி கிள்ளி, இது யாரெல்லாம் வந்து ஒரு சிண்டிகேட்டா போட்டு, இந்த ரொம்ப இந்த மன்னவர் வந்து சின்னவர வந்து தூக்கி விட்டுட்டு மத்தவங்களெல்லாம் வந்து கண்டுக்க மாட்டேன்றாரு.
ம் ம்
அப்ப நம்ம இவ்வளோ நாளா உழைச்சதுக்கு நமக்கு என்ன இருக்கு?
ம் ம் ம்
இல்லையா? இவ்வளோ நாளா உழைச்சு எதிர்கட்சியா இருக்கும்போது இந்த கட்சியை கட்டுக்கோப்பா வந்து வச்சிருந்தது நம்ம தான்.
ம்
அப்போல்லாம் வந்து அவங்கவுங்க சினிமாவில் நடிச்சிட்டு சந்தோஷமா இருந்தாங்க.
ம்
அப்போ இப்போ இன்னைக்கு வந்து கேட்டால் அவர் தான் அடுத்ததுன்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லி அவருடைய வருத்தம் நியாயமான வருத்தம்.
ம். இருக்கும்.
நம்ம அதை பத்தி சொல்றது இது நடந்துகிட்டு இருக்கு.
நியாயமான வருத்தம் தான். ஆமாம். ம்
இப்போ நம்ம வந்து ஐயா முதல்வர் அவருக்கு வந்து வழக்கமாக திமுக வந்து சொன்னீங்கன்னா பார்த்தீங்கன்னா சிறுபான்மையினர் வாக்கு அப்படின்னு சொன்னாலே அது திமுகவுக்கு தான்.
ம்
இல்லை திமுகனாலே சிறுபான்மையினர் வாக்கு எப்படி இருக்கும்?
ம்.
இப்போ வந்து நம்ம இவர் தவெக வந்த உடனே இந்த கிறிஸ்தவர்கள் வாக்கு வந்து எப்படி பிரியும்னு சொல்ல முடியாதுன்ற மாதிரி ஒரு அது வந்துட்டாங்க.
இல்லை, கிட்டத்தட்ட ஒரு முடிவு எடுத்துட்டாங்களா அவங்க? ம் ம்
இப்போ இந்த அடிமடியிலேயே கை வைக்கிற மாதிரி ஒரு பிரச்சனை வந்துச்சு.
ம்.
இதுல திருப்பரங்குன்றம் அது ஒரு அது அது அந்த பக்கம் போயிடுச்சு.
அது போச்சு அது. ம்
அப்போ சிறுபான்மையினர் வாக்கு இந்த பக்கம் வந்தா இந்துக்கள் வாக்குன்றது நயா ஒரு தீபம் கூட ஏற்ற விட மாட்டேன்றாங்க கோர்ட்டு சொல்லி கூட அப்படின்னு ஒரு அது ஒரு விதமா வந்து போச்சு.
ம். வந்துருச்சு வந்துருச்சு.
இப்போ வந்து என்னதான் இருந்தாலும் இஸ்லாமியர்கள் நம்மளை விட்டு கொடுக்க மாட்டாங்க.
ம்
அவங்க இருக்கிற வரைக்கும் நம்ம எப்படியாவது வச்சு இங்கே எங்கே கொஞ்சம் ஏதோ பேசி கிசி இந்த சாதிகளை வச்சு பேசி ஏதாவது நம்ம மீசக்காரர் நீங்கள் சொன்னீங்களே எழுச்சிக்காரர் மீசக்காரர், அவர் ஏதாவது ஏமாற்றி மாற்றி கொஞ்சம் அப்படியே அந்த சமயத்தில் பார்த்து என்னங்க அண்ணா அது ஒரு சைடில் பார்த்தா வீரபாண்டிய கட்டபொம்மை மாதிரியே இருக்கீங்க,
ம் ம் ம்
கட்ட பொம்மலு சரி அந்த கட்ட பொம்மை மாதிரியே இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அவர் சந்தோஷப்பட்டு
ம். தவறி, அதாவது நான் பிறர் வார்த்தை பொம்மைன்றது லூ சொல்லிட்டீங்க.
பிறர் வார்த்தை கரெக்ட் இல்லைங்க, நான் பொம்முழு அப்படின்னு சொல்லிட்டேன், பொம்மன்.
ம். அந்த மாதிரி இருக்கீங்க.
ஆமாம், திம்மவாளு பொம்முழு அப்படிங்கிற மாதிரி.
ம் ம். மீசை முறுக்கிக்கிட்டு.
ஆமாம், அது வந்து அந்த மாதிரி ஏதாவது சொல்லி கன்வின்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சி கொஞ்சம் ஆறுதலாக இருந்தாங்க.
சரி. ம் ம்
இப்போ இந்த இஸ்லாமியர்கள் வாக்கில் ஒரு பெரிய சிக்கல் வந்திருக்கு.
ம்
இதை வந்து எந்த மீடியாவும் சொல்லலை.
ம்
நம்ம தான் வழக்கமாக யாரும் சொல்லாத எடுத்துட்டு வந்து சொல்றதுன்னா நம்ம வேலையே இல்லை.
ம் ம்
என்னன்னா இந்த ஜவரில்லா ஜவரில்லான்னு ஒருத்தர் ஜவாஹர் இல்லா ஆமா, பேராசிரியர் அவரு.
ஜவாஹர் பேராசிரியர்.
சரி, இருந்துட்டு போட்டோம். எவ்வளோ பேர் பேராசிரியராக இருக்காங்க, அவர் ஒரு ஓரமாக இருந்துட்டு போறார், நமக்கு என்ன, அது வந்து ரைட்டு. அவர் வந்து சொன்னாருன்னு சொல்லிட்டு இப்போ வந்து அந்த தமிழ்நாடு அது என்ன சொல்றது, அரசு தலைமை அந்த ஹாஜின்னு ஒருத்தர், அவர் தான் அந்த லீவு அந்த இதெல்லாம் பிறை தெரியுறதெல்லாம் அவர் தான் அரசு தரப்புல அவர் தான் சொல்லுவார்.
ஹாஜி பிறையெல்லாம் அவர் தான் சொல்லுவார். தலைமை, அவங்க தரப்புல தலைமை ஹாஜி.
ஆமா, இதுக்கு முன்னால ஒருத்தர் யாரோ ஒருத்தர் இருந்தார், அவர் இப்போ இறந்துட்டார்.
ம்.
அவர் ஏதோ ஒரு வயது மூப்பு காரணமா இறந்துட்டார்.
ம்.
அந்த இடத்துல கொண்டு போய் ஜவாஹிருல்லா சொன்ன ஒரு ஆளை வந்து அவருக்கு வேண்டிய ஒருத்தரை உஸ்மான் முஹைதீன் அப்படின்னு ஒருத்தரை கொண்டு போய் வச்சுட்டாங்க.
ம். ம். ம்.
இது ஒரே பிரச்சனை இஸ்லாமியர்களுக்குள் நடுவுல. என்னன்னு கேட்டால்
தெளிவா என்ன சொல்லணும்னா, சன்னி முஸ்லீம் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாம் சேர்ந்து ஜவஹர்லால் பண்ணது தப்புன்னு சொல்லிட்டு திமுகவை எதிர்க்கிறாங்க. இப்ப
அது ஏன்னா இந்த இந்த உஸ்மான் முஹைதீன்கிறவர் வந்து தியோபந்துன்ற பிரிவை சேர்ந்தவர், சன்னி முஸ்லிமை சேர்ந்தவர் அல்ல.
எதிராகவே செயல்படக்கூடியவர்
சன்னி பிரிவுக்கு எதிராக செயல்படக்கூடிய தியோபந்தை சேர்ந்தவர்.
கொண்டு வந்து வச்சிட்டீங்கன்னா எங்க சம்பிரதாயம் ஒன்றும் தெரியல, எதிராகவே பேசுறாரு, எதிராக செஞ்சுட்டு இருக்கிறார்.
அவரை கொண்டு வந்து வச்சுட்டீங்கன்னா அப்ப சன்னி முஸ்லிம்கள், ஆமா, அப்ப நீங்க எங்க சன்னி முஸ்லிம்களுக்கு எதிரான ஒரு ஆளை கொண்டு வந்து வச்சு எங்களை எதிர்க்கிறீங்களா அப்படின்னு இப்போ திமுகவுக்கு தலைவலி போராட்டம் பண்ணிட்டாங்க.
கேள்வியெல்லாம் கேட்டுக்கிட்டு இல்லை, கேள்வி தலைவலியெல்லாம் இல்லை, முடிவு பண்ணிட்டாங்க. எங்கள் வாக்கு உங்களுக்கு இல்லை,
இல்லைங்க, அவங்க அதான் ஒரு கூட்டம் போட்டு என்னைக்கு சன்னி முஸ்லீம் இல்லாத ஒரு தியோபந்துக்காரரை கொண்டு வந்து இந்த திமுக அரசு உட்கார வைக்கிறதுக்கு வந்து ஜவஹர்லால் பேச்சை கேட்டுக்கிட்டு வச்சுதோ திமுகவுக்கு இந்த முறை வாக்கு இல்லை அப்படிங்கிற ஒரு அதுல ஒரு பெரிய ஒரு ஓட்டம் ஒன்று விழுந்துருச்சு.
முடிவு எடுத்துட்டாங்க. அதுலேயும் பெரிய ஓட்டம் விழுந்துருச்சு, பெரிய ஓட்டை. ம்.
இதுல வந்து கடைசியா நம்ம முடிக்கும் போது மக்களுக்கு கிளுகிழுப்பான ஒரு செய்தி எப்பவுமே சொல்லணும்னு நமக்கு ஒரு ஆசை உண்டு.
ம்.
இப்போ சமீபத்துல வந்து பாத்தீங்கன்னா
அப்பவும் மக்களுக்கு சொல்லுவீங்க, எனக்கு சொல்ல மாட்டீங்க.
நீங்களும் மக்களோட சேருங்க. நான் சொன்னதுக்கு அப்புறம் அந்த உங்களுக்கு செய்தியில இஷ்டம் இருந்தா நீங்களும் போய் அந்த கூட்டத்துல கடல்ல போய் கலந்துருங்க.
கிளுகிளுப்புல சேர்ந்துக்குங்க. ம்.
திருவிடந்தையில வந்து இப்போ ஒரு திமுக ஒரு அந்த இதுகிட்ட வரும், செங்கல்பட்டு கிட்ட வரும் திருவிடந்தைன்னு ஒரு ஊரு.
ம். ஆமாங்க.
அங்கே ஒரு அந்த வராகமூர்த்தி கோயில் கூட ஒன்று இருக்கு. அது நான் கோயிலுக்கு போயிருக்கேன், நான் மாநாட்டுக்காக போயிடுறேன், நான் ஏதோ கோயில் குளம்னு அலையிறேன்.
ம். ம். சரி.
அது திருவிடந்தையில் ஒரு திமுக அந்த மாநாட்டுக்கு நம்ம ஒரு அண்ணன் தாமோ இருக்கார்ல, அவர் தான் அந்த பகுதி, அந்த தாம்பரம் அந்த பகுதி, அந்த செங்கல்பட்டு பகுதி வரலாம் அவருடைய இதில் வரும், அவருடைய மேற்பார்வையில் வரும்.
ம். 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 ம்.
அவரை விட்டு ஏற்பாடு பண்ண சொன்னாங்க.
ம்.
இதுக்கு முன்னால் வந்து திமுக வந்து மதுரையில் மாநாடு நடத்துச்சு, அங்கே நடத்துச்சு, இங்கே நடத்துச்சு, எல்லா இடத்தையும் நடத்துச்சு. இந்த எல்லாருக்கும் 200 ரூபா 300 ரூபா கொடுத்து இந்த செங்கிப்பட்டியில் கூட பெண்கள்லாம் கூப்பிட்டு வந்தாங்க, இந்திக்கார பெண்கள்லாம் கூப்பிட்டு வந்தாங்க. இதெல்லாம் 300 ரூபா கொடுப்பாங்க, ட்ரெஸ் எல்லாம் வாங்கி கொடுப்பாங்க, பிரியாணி வாங்கி கொடுப்பாங்க.
ம்.
அதுக்கப்புறம் வந்து அந்த சேரில் வந்து ஒரு மைசூர் பாகு, அப்புறம் ஒரு மிக்சரு, அப்புறம் ஒரு தண்ணி பாட்டிலு இப்படிலாம் வச்சுருந்தாங்க.
ம். ம். ம்.
அண்ணன் தாமோ அன்பரசன் வந்து அவர் எழுச்சியாளர், ஏன் சொல்றேங்க, எழுச்சியாளர், புரட்சியாளர்.
ம். சேர்ல என்னென்ன வச்சிருந்தாங்க சொல்லுங்க திரும்ப. ம். தாமோ சரி சரி.
அவர் திராவிட சிந்தனையாளர்.
ம்.
அவர் என்ன பண்ணாரு?
ம்.
என்னடா நம்ம மக்களுக்கு வெறும் அந்த குடிநீர் பாட்டிலு, இந்த மைசூர் பாகு, மிக்சரு,
மிச்சர் வச்சுமே சரக்கு வச்சுமேன்னு கேட்பாங்கல்ல.
மிக்சர் எதுக்கியா மிக்சருன்னு கேட்பான்ல.
ஆமா.
ஒரு பாட்டில் வீரன் வச்சார்.
ம்.
ஒரு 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 நாற்காலிலையும் கேட்பான்ல, ஒரு ஒரு நாற்காலிலையும் அந்த பையில ஒரு வீரன் பாட்டில்.
பின்ன பேர் வச்சியே சோறு வச்சேன்னு கேட்பாங்களா இல்லையா? ஆ. ம். ம். ஆத்தாடி! ஆ.
புரட்சியா இல்லையா?
மாபெரும் புரட்சிங்க இது.
மாபெரும் புரட்சி.
கிளுகிளுப்புனா இதுதான் கிளுகிளுப்பு.
இது கிளுகிளுப்பா இல்லையா?
நான் கலந்துட்டேன் கிளுகிளுப்புல.
நீங்க கலந்துட்டீங்க.
ஆமா, ஆமா, ஆமா.
ஸோ இது வந்து பாருங்க எந்த அளவுக்கு இதில் பாருங்க, அதில் இதில் பாருங்க, அந்த திமுகன்னா அவங்களுக்கு இருக்கிற அந்த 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 புத்தி, கடமை உணர்வு பாருங்க.
ம். ம். கடமை உணர்வு. ஆமா. மிச்சர் மட்டும் வச்சுட்டுமே சரக்கு இல்லைன்னா எப்படி? இந்த சிந்திப்பு.
அவனுக்கு சரக்கு கொடுக்கறது மட்டும் இல்லை, அன்னைக்கு இப்போ ஒரு 5000 பேர் அந்த கூட்டத்துக்கு வராங்க, ஒரு இல்லை 10,000 பேர், எவ்வளோ தெரியாது, அவங்க கேட்டால் 1 லட்சம்பாங்க, ரைட்டு ஒரு 50,000 பேர் வந்தாங்கன்னு வச்சுங்க அந்த கூட்டத்துக்கு.
ஆ. ம். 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 ம்.
50,000 வீரன் விற்கிதா இல்லையா?
கட்டாயம் விக்குது.
டாஸ்மாகுடைய சேல்ஸு
50,000 குடும்பம் நாசமா போகுது இல்லையா?
அது ஒரு பெரிய விஷயம்.
ஏங்க மனுஷனாங்க இவெல்லாம்? சொல்லுங்க, மனுஷனா அவன்லாம்?
இது என்னன்னா, இல்லை நீங்க வந்து இல்லைங்க, அந்த வந்து அப்படின்னா என்ன அர்த்தம்?
இவன் இல்ல என்ன சமூகத்துல வந்து ஒரு மந்திரியா வந்து உட்காந்துட்டு சரக்கு கொடுத்துன்னு இருப்பியா உட்காந்துக்கிட்டு? ஆ. ம்.
இப்போது நார்மலாக நீங்கள் வந்து, இப்போ நான் வந்து எனக்கு வந்து டயபெட்டிஸ், அதாவது சுகர் நோய் இருக்குன்னு வச்சுங்க, சர்க்கரை நோய் இருக்குன்னு வைங்க.
ம். ம்.
இப்போது என்கிட்ட வந்து நீங்கள் மைசூர் பாக்கு கொடுத்தா நான் என்ன பண்ணுவேன்? இல்லைங்க எனக்கு சுகர் இருக்குங்க, சும்மா ஒரு கிலோ இருங்க வேணாங்கன்னு சொல்லி, இல்லை ஒரு சும்மா ஒரு மாதிரி நீங்கள் வேணால் சாப்பிடுங்க, நீங்கள் வேணால் சாப்பிடுங்க, யாருக்காக கொடுத்துருவேன்.
வேணாங்க அப்படின்னு. ம்.
வீரன் கொண்டு வச்சா அப்படின்னா என்ன அர்த்தம்?
ம். ம்.
வீரன் வந்து குடிக்காத ஆளே வந்து திமுகல இல்லை. திமுக மாநாட்டுக்கு வரவன் பூரா எல்லாரும் நம்ம மதுப்பிரியர்கள் தான்,
இல்லைன்னு அர்த்தம். அதான். நாங்கள் எல்லாம் தாலி எடுத்துன்னு உட்காந்துட்டு இருப்போம்.
அப்படிதான் இருப்போம் அப்படின்னு வந்து கன்ஃபார்ம் பண்ற மாதிரி தான் அர்த்தம்.
ஆ. ஆமாம், ஒரு கூட்டத்துக்கு 50,000 குடும்பத்தில்.
ஏன்னா ஏங்க ஒரு கூட்டத்துல வரவன்ல வந்து அந்த சரக்கு அடிக்காதவனும் இருக்கலாம் இல்ல, ஒரு யதார்த்தத்துல இருக்கலாம்ல.
ம். இருக்கலாம், இருக்கலாம், இருக்கலாம். கட்டாயம் இருக்கலாம்.
ஆனா அவங்க எதிர்பார்க்கறது நம்ம ஆளா இருந்தா அவன் எப்படி தண்ணி அடிச்சுதான் தீருவான், இல்ல தண்ணி அடிக்கிறவனா இருந்தா அவன் நம்ம ஆளா இருப்பான்.
ம். ம். அவ்வளோ நம்பிக்கை, அவ்வளோ நம்பிக்கை.
அவ்வளோ நம்பிக்கை.
ம்.
ஒரு வீரன் பாட்டில் வச்சிருக்காங்க. அதெல்லாம் வீடியோல வந்து போட்டோ எடுத்து வெளியில வந்துகிட்டு இருக்கு.
ம். அதுக்கெல்லாம் அசிங்கப்பட மாட்டோம் நாங்கள்.
அதான் அவர் அங்கே போய் சொல்லிட்டார்ல, துப்புனா தொடச்சிக்கிறேன்னு ஒருத்தர் சொன்னார.
ம். ஆமாம், ஆமாம்,
அவர் எங்கேயோ எவ்வளோ துப்புனாங்க, எல்லாத்தையும் தொடச்சிக்கிட்டு எங்கேயோ போய் நிற்கிறார் அவரு.
ஆமாம், ஆமாம், ஆமாம்.
அந்த துப்புனா தொடச்சிக்கிறதுன்றது வந்து அது வந்து அவருக்கு மட்டும் இல்லை, அது திராவிட மாடலுக்கே மொத்தமாக பொருந்தும்.
ம். ம்.
அது
ஒரு பக்கம் நாங்கள் மதுவை ஒழிப்போம், மக்களுக்காக நாங்கள் கண்ணீர் விடுகிறோம்.
இளம் விதவைகள்
அப்பா அப்பா வந்து நான் விளம்பரத்தில் உட்காந்து அழுவேன். இது நீ ஏன் யோக்கியம் இல்லாமல் போய் பாட்டு விநியோகம் பண்ணீங்கன்னா என்ன கேடு சொல்லு?
அப்பா என்ற முறையில் நான் கேட்டுக்கொள்கிறேன், நீங்க பாட்டில் அதுவும் சேர்ல வைக்கிறீங்க, அவன் குடிக்கிறானா குடிக்கலையா, அவனுக்கு வந்து குடிக்கிற பழக்கம் இருக்கா இல்லையா கிடையாது.
எவ்வளோ அவமான கேடு அது.
அப்ப என்ன அர்த்தம்? நீ குடிச்சா குடி, இல்லைன்னா குடிக்கிறவனுக்கு கொண்டு போய் குடு.
ம்.
ஆக ஒன்று நீ நாசமா போ, இல்லை இன்னொருத்தனா நாசமாக்கு.
ம். நாசமாக்கு.
இப்படி ஒரு ஆட்சி இல்லை, இப்படி ஒரு ஆட்சி.
நாடு நாங்கள் இருக்கிற வரைக்கும் இப்படி தான் பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் டிவியில் உட்காந்துட்டு என் மகனை போல நாங்கள் கேட்கிறோம், நீங்கள் யாரும் மது போதைக்கு ஆளாகாதீர்கள்.
யாரும் ஆளாகாதீர்கள்.
ம்.
அதாவது வேற எங்கும் அது இது சொல்லுவாங்க, please don't go elsewhere and be cheated அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க.
ம். ம். ம்.
வேறு எங்கும் சென்று ஏமாந்து விட வேண்டாம்,
எங்களிடமே வந்து ஏமாந்து நாசமா போங்க.
அதான் அர்த்தம்.
ம்.
வேறு எங்கும் சென்று ஏமாந்து விட வேண்டாம்.
ம். ம்.
அது மாதிரி இங்கேயே வாங்க, நாங்கள் பார்த்து செய்கிறோம்.
ம். நல்லது.
இதுதான் வந்து நடக்குது.
ம்.
5000 ரூபாய் கொடுத்ததுனால இவ்வளவுக்கும் வந்து ஒரு மாய போர்வை போட்டு இந்த மக்களுடைய வெறுப்பு, அவங்களுக்கு இருக்கக்கூடிய சலிப்பு, எரிச்சல், கோபம், இது எல்லாத்தையும் இந்த 5000 ரூபா மூடிடும்னு எதிர்பார்க்குறாங்க.
மூடி விடாது என்பதுதான் யதார்த்த.
ஆனால் வந்து இந்த 5000 ரூபா இல்லை, நீங்கள் 50,000 ரூபா கொடுத்தாலும் அடித்தட்டு மக்கள், குறிப்பாக பெண்கள், ஏன்னா பாதிக்கப்பட்ட சமூகத்தில் வந்து பெண்கள் தான் பாலியல் ரீதியாகவும் சரி எல்லா விதத்திலும் சரி அவர்கள் தான் பாதிக்கப்படுகிறார்கள். ஒரு குடும்பத்தில் நான் அதான் சொல்றது, ஒரு ஆம்பளை வந்து போய் தண்ணி அடிச்சிட்டு வரான், பையன் வந்து போய் கஞ்சா அடிச்சிட்டு வரான், பொண்ணு வந்து எங்கே போகுதுன்னு தெரில, யார் கூட பழகுதுன்னு தெரில. இதில் யார் அதிகமாக பாதிக்கப்படுறது? அந்த வீட்டில் இருக்கிற தாய்மார்கள்.
அவங்க தான் பதில் சொல்லணும்.
இல்லை அவங்களுக்கு தான் எல்லா பக்கமும் கவலை.
அவங்க தான் இம்சை அனுபவிகள். ம்.
புருஷனும் சரியில்லை, பிள்ளையும் சொன்னால் கேட்க மாட்டாங்கிறான், கஞ்சா அடிக்கிறான், பொண்ணு எங்கே போகுது என்னன்னு வாட்ச் பண்ண வேண்டியிருக்கு தெரியல, ஏதாவது பிரச்சனை வருமா, அது அது என்ன பழக்கம் இருக்குன்னு தெரியல.
ம். ம்.
இப்போ பார்த்தா ஸ்கூல்லெல்லாம் வந்து பொண்ணுங்கள்லாம் ஒன்றா சேர்ந்து தண்ணி அடிக்குதுங்க.
ம்.
இப்படி அது முன்னாலெல்லாம் பிள்ளைய பற்றி மட்டும் அப்படி கவலைப்படுவாங்க. இப்போ பொண்ணுங்களாக இருந்தாலும் இதுக்கும் சேர்த்து கவலைப்படணும்.
ம். ம். ம்.
அதுக்கு வந்து வேற இந்த கெட்ட பழக்கம் கஞ்சாவோ போதையோ வந்துடக்கூடாதுன்னு.
ம்.
இதை தவிர பெண்கள்னா கவலைப்பட வேண்டிய மற்ற விஷயங்கள்.
ஆமாம், ஆமாம், ஆமாம்.
இந்த மாதிரி வரக்கூடிய இந்த பெண்களுடைய வாக்குகளை அவர் கே நேருன்னு சொன்னார், பெண்கள் எல்லாரும் திமுகவுக்கு தான் வந்து ஓட்டு போடணும்னு இந்த தடவை குறியா இருக்காங்களாம்.
பெண்களுக்கு சரக்கு, வீரன் சரக்கு வச்சுருவாங்க போல.
வச்சு பாருங்க.
ம்.
இந்த அதுக்கப்புறம் நீங்கள் அந்த ஊர் உள்ள போவீங்க, அந்த சேத்த வாரி இறைச்சாங்களே இருக்கிறாங்க.
மக்கள் எல்லாம் ஒரு பார்வையோடு தான் இருக்கிறாங்க இந்த முறை பதில் சொல்கிறதுக்கு.
ஆனாலும் வந்து நீங்கள் வீரன் சரக்கு வச்சிங்களா, அது உங்களுடைய வீரம் வந்து தேர்தலில் தெரிந்து விடும் என்பதை சொல்லி நம்ம முடிச்சு போவோம்.
முடிச்சுப்போம். அடுத்த வாரம் பஞ்சாயத்தில் இன்னும் கூடுதலான நிறைய தகவல்கள் வரும்னு நினைக்கிறேன்.
இல்லை, நம்ம மக்கள் நமக்கு கொடுக்கலன்னா கூட நம்ம அரசியல்வாதிகள் நமக்கு வந்து தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருப்பார்கள்.
கட்டாயம். அவங்களே கொடுத்து வாரி வாரி கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க.
அவங்களே வந்து வாரி வாரி வழங்குவார்கள்.
ம்.
நம்ம அவர்களை நம்பி நம்ம வந்து பஞ்சாயத்து கூட்டலாம்.
கூட்டலாம். ரொம்ப நன்றி.
வணக்கம்.
வணக்கம்.